இந்த பெண்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்று நம்ம தவறாக புரிந்து கொண்டு நம்ம வேணும்டே வம்பு வளர்க்கலாம் என்ன ஆம்பளை அனுசரிச்சு போக சொல்லிட்டோம்ல அதனால வேணும்டே சண்டைக்கு போகலாம் இதுதான் நமக்கு நல்லது கேட்ட ஆயுஷான ஆதாரம் காட்டிக்கலாம் என்ற மாதிரி எல்லாம் கூட சில பேர் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது பேலன்ஸாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பெண்களுக்கு எப்படி இயற்கையான குணம் இருக்கிறதோ அது மாதிரி ஆம்புளைக்கு ஒரு இயற்கையான குணம் இருக்கிறது அப்ப அவன் எதையாவது பண்ணிட்டு இது ஏன் இயற்கை குணம் சொன்னா என்னங்கறத யோசிச்சுதான் நீங்க நடக்கணும் நம்மள மீறி ஏதாவது பெண்கள்ட்ட இருந்து வந்துட்டா அது ஆண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறங்க சொல்ல போறத எப்படி புரிஞ்சுக்கிற கூடாது நம்ம என்ன வேண்டாலும் ஏத்து பேசிக்கிறலாம் எதுக்குமே சொல்லு கேட்க தேவையில்லை கேட்டா ஆயிஷா நாயி செய்யலையா ஹம்சா நாயி செய்யலையா உமுசல்லம்மா செய்யலையா நம்ம பதில் சொல்லிக்கிறோம் என்று பெண்கள் புரிந்து கூடாது ஏன்னா ஆண்களும் பல தரப்பட்ட நிலையில் இருப்பார்கள் அவங்களுக்கு சில தன்மைகள் அல்லாஹ் படைத்து இருக்கிறான் பெண்கள் என்ன செய்யணும் ஆண்கள் மன்னித்து அரவணைத்து போகணும்னு சொல்றது ஆம்பளை மட்டும்தான் எடுத்துக்கணும் நேற்று சொன்ன அறிவுரை பெண்கள் இந்த காலம் அந்த கால விட்டுருங்க நேற்று சொன்ன அறிவுரை எல்லாமே யாருக்கு தான் ஆண்கள் நீங்க அப்படி நடந்து கொள்ளுங்க பெண்கள் அது தூண்ற அது மாதிரி நடக்கிறது தூண்றோம்னு புரிந்து கொள்ளக்கூடாது அது இது இதுக்கு சான்றாக சொல்வதாக இருந்தா நபிகள் நாயகம் சரலாவுலே செல்லும் அவங்க அவ்வளவு பொறுமையாக அவ்வளவு அனுசரித்து போயிருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு பொறுமைக்கு உதாரணம் சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் செலாவள செல்லம் அவர்களுக்கு மனிதங்கிற முறையில ஒரு அளவுக்கு மேல கோபம் வந்து அவங்களும் அதிரடியாக சில முடிவுகளை பல சந்தர்ப்பங்கள் எடுத்திருக்கிறாங்க இந்த மாதிரியான சில சேட்டைகளை அவங்க மன்னித்துட்டு போனா கூட ஒரு அளவுக்கு மீறி போகும் அவங்களும் கடுமையான கோபம் வந்து நேற்று கூட நம்ம சொன்னோம் அவங்க ஒரு மாச காலம் மனைவி எந்த உரம் வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு போய் தனியா ஒதுங்கிட்டாங்க அந்த மாதிரியான கோபம் செல்லா அலி செல்வம் அவர்களுக்கு இப்படி கோபம் வருதுன்னு சொன்னா சாதாரண நம்முடைய கணவன்மார்களுக்கு இப்படி கோபம் வரும் அந்த வந்து ஆண்கிட்ட இருக்குமே என்பதை என்ன செய்யணும் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லும் அவங்களுடைய காலத்துல எல்லா மனைவிமார்களும் ஒரே அணியில வர்றாங்க ரெண்டு குரூப்பா இருந்தாங்களே அவங்க எல்லாம் கூட சேர்ந்துக்கிட்டாங்க ஒரே ஒரு அணியாக வந்து நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் அவங்கள்ட்ட ரொம்ப கூடுதலாக செலவினம் கேட்டு என் குறை ஸ்டேக் மாதிரி வந்து என்ன செய்யறாங்க நீங்க செலவுக்கு கொடுக்கிறது போதுமானதா இல்ல எங்களுக்கு அதிகப்படியாக தரணும் இத கொண்டு எங்களுக்கு வாழ்க்கைய நடத்த முடியல என்று எல்லா மனைவிமார்களும் சேர்ந்து கொண்டு நபிகள் நாயகம் சரலாலை செலத்துல ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க கோரிக்கையா வச்சா ரசூல் செல்லாசத்துக்கு கோம் வராது கோரிக்கை எப்படி வைக்கிறாங்க ஒரு டிமாண்டா தந்துதான் ஆவணு இல்லைன்னா எல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வர்ற அளவுக்கு அவங்க ரொம்ப கோபப்படுத்திட்டாங்க அப்ப ரசூல் செல்லா அலிசர் ரொம்ப கோபமாக இருக்கிறார்கள் ஒரு செய்தி எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க ரசூல் செல்லா போட்டு என்ன செய்யறாங்க ஆளாளுக்கு நீங்க நிறைய பணம் தரணும் அப்படின்னு சொல்றாங்க இது மாதிரி பணம் செலவுக்கு பத்தலன்னு சொன்னா கணவர்த்த கேட்கலாம் எப்ப கேக்கலாம் கணவர்த்து அந்த தகுதி இருக்கான்னு பார்த்து கேட்கணும் கணவர்த்த கேட்கலாம்னு சொன்னா அவனுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் அவனுக்கு சம்பளம் வருதுன்னு சொல்லும் போது எட்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் மனைவிக்கு கொடுப்பான் தாய் எத்தனை விஷயங்களுக்கு செய்வான் அதுக்கு நீங்க என்ன செய்யலாம் ரொம்ப கஞ்சத்தனம் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாதோ கம்மியா கொடுத்தான்னா கேட்டுக்கலாம் வேண்டிய அவனுடைய வருமானத்துக்கு மேல போய் கேட்டோம்னு சொன்னா தந்துதான் ஆவனு எங்கிற மாதிரி வற்புறுத்தணும் என்று சொன்னால் அவனுக்கு முடியாது இல்லையா எந்த ஒரு மனுஷனுக்கும் முடியாது முடியலன்னா என்ன செய்வான் அப்ப அதுக்கு தகுந்தவாறு ஒரு முடிவை நோக்கி தான் மனிதன் செல்வான் அப்ப நபிகள் நாயகம் செல்லாலும் என்ன பண்றாங்கன்னா கடுமையா மனைவிமார்கள் சுத்தி டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து செலவுக்கு தொகை அதிகம் இருந்தாங்கன்னு கேட்கிறாங்க அப்ப இத கேள்விப்பட்ட அபு உமர் எல்லாம் வர்றாங்க அந்த அந்த ரொம்ப பயங்கரமா ஒரு டென்ஷனாக வீடே அமைந்து ரசூல்லா சுத்தி எல்லா மனைவி உட்கார்ந்து இருக்கிறாங்க நபிகள் நாயகம் செல்லா செல்ல அந்த முகத்திலே கோபம் தெரிகிறது அவ்வளவு கோபமா இருக்கிறாங்க என்ன நடப்புங்கிறது வந்து அபுபக்கர் அவர்களுக்கும் உமர்லில்லா உணவர்களுக்கு தெரியல ஆனா ஏதோ பெரிய பாரதூரமான சண்டைகள் நடந்திருக்குறது என்ன பண்றாங்க நான் நபிகள் நாயகம் செல்லாசத்தை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி நான் சும்மா ஒரு வார்த்தையை விட்டேன் விலங்கிட்டாங்க சாரமா இந்த பணப்பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது என்று விளங்கிட்டு என்னுடைய மனைவி என் வந்து அதிக செலவு கேட்டாங்கன்னு வைங்க கழுத்து நெரிசபடுவன்ல அப்படிங்கிற ரசூ இல்லாத சிரிக்க வைக்கிறதுக்காக வேண்டி ரசூல் சல்லா அலி நான் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மகளுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி என்ன செய்யணும் பேசணும்னு பிளான் பண்ணிட்டு வந்து ஏன் பொண்ணாட்டி மட்டும் இந்த மாதிரி அதிகமா செலவு கேட்டாங்க அப்ப நடக்கிறது வேற கழுத்து நெரிச்சு போடுவாங்க அப்படிங்கிறாரு அப்ப ரசூல் சல்லாசன் எதிர்பார்த்த மாதிரி சிரிக்கிறாங்க சிரிச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா நீ அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது எப்படி சொல்றாங்க நீ என்ன சொல்றியோ அதைத்தான் என்னுடைய மனைவிமார்கள் சுத்தி இருந்து கொண்டு இது மாதிரி கேக்குறாங்க அப்படின்ற உடனே அல்லாவே அல்லாவுக்கு இது பொறுக்காம அல்லா ஒரு வசனத்தை என்ன வசனம் அந்த வசனத்தில் உங்களுடைய மனைவிமார்கள் என்ன சொல்லிருங்க இன்குன் துண்ண துரிதனல் ஹயாத்த துன்யாவு உலக வாழ்க்கையும் இந்த உலகத்தில் உள்ள கவர்ச்சிகளும் தான் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால் நீங்க என்ன விரும்புறீங்க எல்லாரும் மாதிரி நட்டு போடணும் எல்லாரும் மாதிரி அனுபவிக்கணும் எல்லாரும் மாதிரி இதுதான் உங்களுக்கு என்று விரும்பினீர்களே ஆனால் ஆலை வாங்கிய சராக ஜமீலா உங்களை அழகான முறையில உங்களுக்கு வாழ்க்கை செலவினம் தந்து நான் சந்தோஷமா அனுப்பி விட்டுறேன் நமக்கும் உங்களுக்கும் உறவு வேணாம் சொல்லுங்கட்டான் எந்த அளவுக்கு இவங்க டார்ச்சர் பண்ணிருக்காங்கன்னா அல்லவா சொல்ல சொல்லிட்டான் இதுதான் பணம் தான் பிரச்சனை என்று சொல்வார்களே ஆனால் நபீ நீங்க சொல்லி கொடுங்க என்ன சொல்லிருங்க நமக்கு எல்லாம் முடியாது இதான் ஏனும் விரும்புனா இருங்க இல்லைன்னா நீங்க போங்க அவ்வளவு பேர் சந்தோஷமா நான் என்ன என்னஞ்சேன் யார் யாரெல்லாம் விரும்புறீங்களோ அவங்களுக்கு விவாகரத்து செய்து நான் அனுப்பி விட்டுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்ல அப்ப மத்தியோக்குன்ன சர்வீகுன்ன சராக ஜமீலா உங்களுக்கு தேவையான வாழ்க்கை செலவிடத்துக்கு ஏற்பாடு செஞ்சு தந்து உங்களை அழகிய முறையில் நான் அனுப்பி விட்டுறேன் அதாவது விவாகரத்து பண்ணிடுறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் ஒயின் குல் துண்ண துரிதன் அல்லாக வர சூழகும் வத்தாரல் ஆகிறா நீங்கள் அல்லாகவையும் ரசூலையும் மறுமை உலகத்தையும் நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் பொயின் அல்லாக அத்தலில் மோசனாத்தி மின் குன்ன அஜிரன் அல்லையுமா இப்படி மருமையை விரும்பக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான் அதை விரும்புனீங்கன்னா என்ன இருங்க என்னுடைய வருமானத்துக்கு தகுந்தவாறு வாழ்றதா இருந்தா நீங்க வாழணும் என்னுடைய வருவாய்க்கு மேல என்னை கஷ்டப்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எங்க சந்தோஷமா இருக்க முடியுமோ அதிக வருவாய் கிடைக்குமோ அது மாதிரி போறதுக்கு தகுந்த நான் உங்களை விட்டுடுறேன் என்று நபிய நீங்க சொல்லுங்கள் எல்லாம் ஆபாயம் என்ன செய்யறாங்க அவ்வக்கர் ஒரு பக்கம் வந்துகிட்டு அவ மகளை போய் அதை கழுத்து நெறிக்க போறாரு ஆயிசன் ஆகிய என்ன நினைச்சிட்டு இருக்க நீ அத கழுத்து நெரிச்சு திட்டுறாரு எப்படி நீ வந்து ரசூல் சுல்லா சிலத்துல வந்து அவங்க சக்திக்கு மீறினதை கேட்கலாம் உமர்லீலான்னு போய் அவங்க மகள் ஹப்சா போய் என்ன செய்யறாங்க அதே மாதிரியே அவங்க அவங்க கழுத்தை பிடிச்ச நெரிச்சி அடிக்க போறாங்க இந்த மாதிரி கேட்க கூடாது இது எதுக்கு சொல்றோம் அப்ப இந்த ஆண்களுக்கு சில தன்மை இருக்குன்னு விளங்குதுல நீங்க ஒரு அளவுக்கு மேல நம்ம ஹதிஸ் எல்லாம் சொல்லிவிட்டாங்க நம்ம பாட்டு கோவத்தை காட்டிக்கலாம் எது தெரிஞ்சு பேசலாம் ஏற்கத்தான ஏத்து பேசலாம் நீங்க வைங்க அப்ப ரசூல் சல்லாசன் அளவுக்கு கோவம் வர்ற மக்களும் இருப்பாங்க அபுபக்கர் இல்லாமல் கோவம் சில கழுத்து நினைச்சு போடுவாண்டே உமர் மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க அதுல அபுபக்கர் மாதிரியான ஆட்கள் என்ன செய்வாங்க பல மாதிரி இருப்பாங்கல்ல அப்ப அதெல்லாம் கவனித்துக் என்ன செய்யணும் பெண்களே நம்மள ஒரு அளவா தான் நம்மள மீறி கோவம் வந்தா பரவாயில்லை எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து ஹதிசெல்லாம் வச்சு புருஷனை வந்து என்ன செய்யலாம் மறக்கலாம் அப்படி நினைச்சு வைங்க அவனும் அதிச வச்சு மறக்கணும் அப்புறம் அவன் என்ன செய்வான் நீங்க ஏதாவது தாக்கல் பண்ணீங்கன்னா இன்னும் இப்படி கோவப்படுறிய ரசூல்லா கோவப்படுற காப்பாடுல ஆம்பளை காப்பாடுல அபுபக்கர் கோவப்படலையான்னு காப்பாடுல உமர் கோவப்படலையான காப்பாடுல அப்ப பெண்களுக்கு புரோகிராம் வைத்திருக்கிற மாதிரி இருக்குது ஆண்களுக்கும் இருக்குது அப்ப ரெண்டு சைடு பேலன்ஸ் குடும்ப வாழ்க்கை என்பது வந்து ரெண்டு பக்கமும் இவனும் முடிஞ்ச அளவுக்கு அனுசரிக்க வேண்டும் அவளும் அனுசரிக்க வேண்டும் ரெண்டு பேரும் என்ன செய்யக்கூடாது தங்களுக்கு சாதகமானது மட்டும் எடுத்துக் கொள்ளக்கூடாது நமக்கு நமக்கு இருக்கிற மாதிரி அங்கிட்டும் இருக்கிறது நமக்கு அறிவுரை சொல்றதுக்கு மார்க்கத்தில் இருக்குற மாதிரி அவங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது என்று இணைத்து தெரிந்து கொண்டு நடந்தால்தான் அந்த வாழ்க்கை என்ன இருக்க சீராக நடக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்ன சொல்ல போனால் நபிகள் நாயகம் செல்லாலை சென்ன வந்தோம் மதீனாவுக்கு வந்த உடனே சகாபாக்கெல்லாம் ஹிஜரத் பண்ணி வர்றாங்களா மக்காவுல உள்ள குடும்ப அமைப்புக்கும் மதீனாவுல உள்ள குடும்ப அமைப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருந்துச்சு மக்காவுல உள்ள குடும்ப அமைப்பு என்னன்னு கேட்டா பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது மக்காவுல பெண் எடுத்துக்கிடுவாங்க பொம்பளைண்டா ஆம்பளை என்ன செய்யறது எதுக்கு எடுத்தாலும் அட்டி ஓத இந்த மாதிரியான டைப் எது மக்கா வாசிகளுடைய தன்மை மதீனாவுக்கு வந்து முடிச்சு சொன்னா ராஜ்யமே பொம்பளை ராஜேம்தான் தான் பெண்கள் சொல்ல அப்படி கேட்பாங்க மதீனா வாசிகள் என்ன செய்வாங்க பெண்களை மதிக்கிறவங்க ரெண்டுக்கு நடுவுல தான் இருக்கணும் இவங்க போறது ரொம்ப ஓவர் அவங்க போனது ஓவர் இவங்க ஓவரா போட்டு பெண்ணுக்கு உரிமை இல்லாம ஆக்கிட்டாங்க இவங்க என்ன செய்யறாங்க ஒரேடியா ஒரு அடிமைத்தனமாயி பொம்பளைங்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க மதீனா மதினாவாசிகள் அப்படின்னு உமரல் இல்லாம சொல்றாரு நானா சொல்லல உமரல் இல்லாம சொல்றாங்க நாங்க மக்காவில எல்லாம் பின்னு எடுத்துக்கிட்டு இருந்தோம் இந்த மதீனாவுக்கு வந்தோமா இங்க உள்ள பொம்பளை பார்த்து எங்க பொம்பளை படிச்சுக்கிட்டாங்க சொல்றாரு இங்க உள்ள மதீனாவில் உள்ள பொம்பளை பார்த்து காணவனையத்து பேசுறது

தட்டுகிறீங்க சொன்னோட பயன் கேட்டது சொன்னா ஆனாளுக்கு அடிச்சா கடைசியில பார்த்தா அடுத்த நாள் காலையில பார்த்தா ரசூல்லாவுடைய வீட்டுல பெண்கள் கூட்டம் கூட்டம் அளம்போது என்னன்னு கேட்டா எல்லாம் கம்ப்ளைண்ட் பூரா புருஷன் அடிச்சு விட்டாருங்கிறது கம்ப்ளைண்ட் என்ன எங்க கணவர் அடிச்சிட்டா என் கணவர் என் கணவர் இப்படி நிறைய பேர் வந்துட்டாங்க அப்ப ரசூல்லா சொல்லு சொல்றாங்க இது வந்து சரியில்லை லைச உள்ள உங்களுடைய ஹயிருக்கும் ஹயிருக்கும் இல்லையா அகலிசி உங்களை சிறந்தவர் யாருன்னு கேட்டா உங்க குடும்பத்துக்கு யார் சிறந்தவரோ அவர்தான் தான் சிறந்தவர் ஆனா கயிறுக்கும் அகலி நான் வந்து என் குடும்பத்துக்கு சிறந்தவனா இருக்கிறேன் என்னுடைய மனைவிக்கு நான் என்ன செய்யறேன் மனைவிமார்களுக்கு சிறந்தவனா இருக்கிறேன் அது மாதிரி நீங்கள் இருக்க வேண்டும் லைச உலாய் கபில் கியார் இந்த மாதிரி பெண்களை போட்டு நையை புடைத்து அடிக்கக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் கிடையாதுன்னு சொல்றாங்க அப்ப எதுக்கு இதை சொல்றோம் பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள் மனிதர்கள்ல பலவிதமான குணாதிசய படைத்தவர்கள் ஆண்களிலும் இருப்பார்கள் பெண்களிலும் இருப்பார்கள் இதை கவனத்துல கொண்டு முள் மேல போட்ட சேலை எடுப்போம்ல கிழிஞ்சிடாம எடுக்கணும் பக்குவமா முள்ளு மேல சேலை மாட்டிக்கிருச்சுன்னா வேகமா பிடிச்சிட்டு அவ்வளவுதான் அத கவனத்துல கொண்டு அதுல எப்படி கேர்ஃபுல்லா இருப்போமோ அந்த மாதிரி ஆண்களும் இந்த குடும்ப வாழ்க்கையில ஓவரா போயிட்டோம்னா உடஞ்சு போயிரும் நினைக்கணும் பெண்கள் என்ன செய்யணும் ஒரு அளவுக்கு மேல வேசா இருந்து பண்ணிக்கணும் தவிர ஓவரா போட்டு டார்ச்சர் பண்ணு வைங்க அவனும் மனுஷங்கிறத ஆம்பளைங்கிற காட்டிடுவான் இவனும் பொம்பளைங்கிறத காட்டிடுவா என்று ரெண்டு சைடும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மதிச்சு ஒருத்தருடைய உணர்வு அடுத்தவங்க புரிந்து கொண்டு நடக்கணும் என்பது இதனுடைய நேத்து சொன்னதனுடைய என்ன இது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க நீங்க பாட்டு சொல்லிட்டீங்க பொம்பளை எல்லாம் நம்ம கட்டுப்பட மாட்டாள்வோ அப்படின்னு சொன்னாங்க நேற்று உனதா அதுக்காக வந்து இதையும் கூடுதலா சொல்லிக் கொள்கிறோம் இது நேத்து சொன்ன விஷயங்கள்ல ஆண்களுக்கு சொன்ன விஷயங்கள் சரியா பெண்களுக்கு என்னது இதுதான் பெண்களுக்கு ஆம்பளை இப்படி இருப்பாங்க நீங்க புரிந்து கொண்டு குடும்பத்துல நல்ல விஷயங்களை அனுசரித்து வேண்டும் இது ஃபர்ஸ்ட் மேட்டர் ஒரு மேட்டரும் முடிச்சிருக்கோம் குடும்பத்துல ஆம்பளை வந்து அதிகாரம் செலுத்தக்கூடியவனா இருப்பான் ஆம்பளை சொல்ற கேட்கணும் அது நேரத்தில் அடக்குமுறை பண்ணிடக்கூடாது ஆலோசனைகள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ன முடிவு ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா கடைசி முடிவு யாருடையதா இருக்கணும் புருஷனுடையதா இருக்கணும்